உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, முதல் வாசகம் தொடக்க நூல் இயல் ஒன்பது இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. இந்த பகுதி இரு கற்பிதங்களை நமக்கு எடுத்துரைக்கிறது. கடவுள் தந்த ஆசி என்றும் கடவுள் செய்த உடன்படிக்கை என்றும் எடுத்து இயம்புகிறது. ஆதாம் ஏவாளை ஆசீர்வதித்து தொடக்க நூல் ஒன்று இருபத்தி எட்டு அதன் மூலம் மனித இனத்தையே மகிமைப்படுத்திய இறைவன் இப்போது நோவாவை ஆசீர்வதிப்பதன் மூலம் இம்மனுக்குல வாழ்வுக்கு ஒரு புதிய திருப்பத்தை அளிக்கிறார். இன்றைய வாசகம் ஆண்டவர் நோவாவுடன் செய்த உடன்படிக்கையையும் அதைத் தொடர்ந்து வரும் ஆசிகளையும் பற்றி கூறுகிறது. ஒன்று, கடவுள் தந்த ஆசி. கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு என்று முன்பு கூறிய ஆசிரியர் இங்கும் மனிதன் தெய்வ சாயலாக படைக்கப்பட்டுள்ளான் ஒன்பது ஆறு என்று சொல்லி மனிதனின் உயர்வை, தனிப்பெரும் தன்மையை எடுத்து காட்டுகிறார். அவர்களை கடவுளாக்கிய உமக்கு சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். திருப்பாடல் எட்டு இறைவாக்கியம் ஐந்து என்பதையும் காணலாம். மனிதனின் மாண்புதான் என்ன? ஒவ்வொரு மனிதனும் இறைவனின் சாயல் என்பதை உணர்ந்து மனிதர்களை மதிக்க கற்றுக்கொள்கிறோமா? மனிதரை இந்நிலைக்கு உயர்த்திய இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா? இறைவனின் சாயல்களுக்கு ஏற்ப நம் வாழ்வு அமைகிறதா? நாம் இறைவனின் சாயல்கள் என்று பிறர் நம்மை பார்த்து கூற முடியுமா? இது மட்டுமன்று, படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக என்ற முறையிலே படைக்கப்பட்ட பொருட்கள் அனைத்திற்கும் நம்மை தலைவர்களாக்கியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். திருப்பாடல் எட்டு ஆறு. நாம் படைப்புகளை நன்முறையிலே இறைவனின் மகிமைக்காக, இறைவனின் சாயலாகிய பிற மக்களின் உயர்வுக்காக பயன்படுத்துகிறோமா? அல்லது படைப்புகள் வழி பிற மக்கள் அழிவை தேடுகிறோமா? பலுகி பெருகி பூமியில் பரவி அதனை நிரப்புங்கள் ஒன்று ஏழு என்ற சொற்கள் வழி பொறுப்புணர்ச்சியை இறைவன் கற்பிப்பதும் அரியப்பாலது. நாம் இவ்வுலகிற்கு கொண்டு வரும் குழந்தைகளுக்கு அவர்களின் வளர்ச்சி, கல்வி, நல்வாழ்வு முதலியவற்றுக்கு நாம் பொறுப்பாளிகள் என்பதை உணர்ந்து நமது குடும்ப வாழ்வை அமைப்போமா? பிள்ளைகளை பெறுவது மட்டுமன்று, பெற்ற பிள்ளைகளை நன்முறையில் பேணி காத்து பக்தியிலும் புத்தியிலும் வளர்ப்பதே நாம் இறைவனின் சாயல்கள் என்பதற்கு அறிகுறி என்பதை உணர்ந்து நடப்போமா? இரண்டு, கடவுள் செய்த உடன்படிக்கை. நோவாவுடன் கடவுள் செய்த உடன்படிக்கையையும் அவருடைய ஆசியின் வெளிப்பாடே. இனி வெள்ளப்பெருக்கால் மனித இனம் மற்றும் படைப்புகள் அனைத்தும் அழிவுறா. ஆண்டவரின் அருளன்பு மனிதன் பாலும் படைப்புகள் பாலும் என்றும் நீடித்து இருக்கும். பின்னைய உடன்படிக்கைகள் ஒரு குறிப்பிட்ட இனத்தாரோடு செய்யப்பட்டன. தொடக்க நூல் பதினேழு, விடுதலை பயணம் இருபத்தி நான்கு ஏழு எட்டு, முப்பத்தி ஒன்று பதினாறு பதினேழு. இந்த உடன்படிக்கையும் படைப்புகள் அனைத்தோடும் இறைவன் செய்து கொண்டதாகும். நாம் ஒன்றும் பதிலாக செய்ய வேண்டாத ஒரு நிலையிலே இறைவன் இந்த உடன்படிக்கையை படைப்பனைத்தோடும் செய்து தம் அன்பின் அளவு கடந்த நிலையை வெளிப்படுத்துகிறார். நிபந்தனையற்ற அன்பின் வெளிப்பாடு இந்த உடன்படிக்கை. இவ்வன்புக்கு பதிலன்பும் நிபந்தனையற்ற நிலையில் அமைய வேண்டாமா? அன்பின் வழியது உயிர்நிலை என்பதை உணர்ந்து அன்பு வழியாகவே நம் வாழ்வை வளப்படுத்த முயல்வோமா? தெய்வ சாயல் வாழ்வு என்பது அன்பு வழி வாழ்வே. அன்பே கடவுள். ஒன்று யோவான் நான்கு எட்டு என்பதை உணர்வது எப்போது? இரண்டாம் வாசகம், நற்செய்தி. நற்செய்தியாளர் மார்க்கு இயல் எட்டு, இறை வாக்கியங்கள் இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று முடிய. இந்த பகுதி மெஸ்ஸியா என்றும் அவர் பாடுகள் பல படும் மணமகன் என்றும் எடுத்துரைக்கிறது.
நமது ஆண்டவரை பற்றி மக்கள் மதிப்பீட்டை குறிப்பிட்ட பேதுரு தொடர்ந்து தன் எண்ணத்தை வெளிப்படுத்துகிறார். தான் மெஸ்ஸியாவே என்பதை ஏற்றுக்கொண்ட இயேசு பாடுகள் பல பட்டே தம் பணியை முடிப்பதாயும் கூறுகிறார். ஒன்று, மெஸ்ஸியா. மலைச்சரிவில் உள்ள பிலிப்பு செசாரியா பகுதி ஓர் அமைதியான இடம். இங்குதான் தன்னை பற்றிய மக்கள் கருத்தை அறிய விரும்பினார் இயேசு. ஆண்டவரின் புதுமைகளை பற்றி வியப்பும் திகைப்பும் கொண்ட மக்கள் அவரை ஓர் அற்புத மனிதர் என்றும் சிறந்த போதகர் என்றும் இறைவாக்கினரில் ஒருவர் என்றும் எடை போட்டனர். ஆனால் எவரும் அவரை மெஸ்ஸியாவாக எடை போடவில்லை. மெஸ்ஸியா பற்றிய அவர்களது கணிப்புக்கு அவர் ஒத்து வரவில்லை. தாவீது மன்னரை விட சிறந்த மாமன்னராக விளங்குவார் மெஸ்ஸியா என்று அவர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் இஸ்ராயல் இனம் காலகட்டத்தில் அடக்கி ஒடுக்கப்பட்டதால் இறைவனால் மட்டுமே சிறந்த மெஸ்ஸியாவாக அனுப்ப முடியும் என்றும் அவர் வருகைக்கு முன் எலியா மீண்டும் தோன்றுவார் என்றும் நம்பி வாழ்ந்தனர். இந்த மெஸ்ஸியா அனைத்து நாடுகளையும் தன்னடியில் கொண்டு வந்து தன்னிகரில்லா தலைவனாய் ஆட்சி புரிவார் என்றும் இஸ்ராயல் இனம் மீண்டும் உலகை ஆளும் என்றும் இறுதி நாளில் அதற்கு தீர்ப்பு வழங்கும் என்றும் யூதர்கள் தப்பு கணக்கு போட்டனர். நாசரேத்தூர் தச்சனில் இத்தகைய அரசியல் பண்புகளை காணாத மக்கள் அவரை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ள தயாராய் இல்லை. இந்நிலையில்தான் வர இருக்கும் மீட்பர் இயேசுவே என உணர்ந்து வெளிப்படையாக பறைசாற்றும் முதல் விசுவாசியாக நம்பிக்கையாளராக விளங்குகிறார் பேதுரு. அன்றைய மக்களின் நிலையே என்றும் நிலவுவதை காண்கிறோம். இந்நிலையில் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிறார். நமது பதில் என்ன? இரண்டு, பாடுகள் பல படும் மணுமகன். இயேசுவை தாவீதின் மகன், மீட்பர், நல்ல ஆயன், இறைவனின் செம்மறி, ஆண்டவர், மெஸ்ஸியா என்ற பல்வேறு பெயர்களால் நற்செய்தியாளர்கள் அறிமுகப்படுத்தினர். ஆண்டவரும் தம்மை சுட்டிக்காட்ட பன்முறை பயன்படுத்திய பெயர் மணுமகன் என்பதாகும்.
தாம் ஆற்றும் செயலை விரி விவரிக்க, தம் பாடுகளையும் உயிர்ப்பையும் விளக்க, இறுதி கால அருண் செயல்களை சுட்டிக்காட்ட விரும்பிய பொழுதெல்லாம் நமது ஆண்டவர் தன்னை மனுமகன் என்றே அழைத்தார். இரண்டு பத்து, பத்து நாற்பத்தி ஐந்து, ஒன்று முப்பத்தி ஒன்று. ஆனால் யூதர்கள் எண்ணியது போல் மகிமையில் தோன்றி வாழும் மனுமகன் அல்ல அவர். மாறாக தாழ்வு வழியே மகிமை அடையவும் துன்பப்பட்டு இன்பம் பெறும் அடிமையாகி ஆண்டவராகும் ஊழியத்தின் வழியே உயர்வு பெறும் மெஸ்ஸியா தான் என்பதை விளக்குகிறார். பாடுகள் பலப்பட்டு வேள்வித்தீயில் வெந்து மடியும் பலிப்பொருள் தான் என்பதை விளக்குகிறார். அதே வேளையில் தான் உயிர்த்து வெற்றி வாகை சூடும் வேந்தன் என்பதையும் குறிப்பிட தவறவில்லை. இந்த உண்மை அறியாத பேதுரு தன் குருவுக்கு அவமான மரணம் ஆகாது என்று வாதாடுகிறார். ஆனால் இயேசு தன் தந்தையின் திட்டத்திற்கு தடையாக நிற்கும் பேதுருவை சாத்தான் என்று சாடுகிறார். சிலுவையே இறைவன் வகுத்த வழி என்பதை தெளிவுபடுத்துகிறார். எனவே தான் பவுலடியார் இரத்தம் சிந்தாமல் மன்னிப்பு இல்லை என்கிறார். எபிரேயர் ஒன்பது இருபத்தி இரண்டு. சிலுவையின் மீட்பு வழி என்பதை, சிலுவையே மீட்பின் வழி என்பதையும், நாமும் சிலுவையில் பங்கு கொண்டால்தான் மீட்படைவோம் என்பதையும் நான் உணர்கின்றேனா? நம் மீட்புக்கு தடையாக இருப்பதை தகர்த்தெறிய நாம் தயாரா? நெஞ்சகத்தில் இருத்த உன் கருத்துகள் கடவுளுடைய கருத்துகள் அல்ல என்பதை நெஞ்சிலிருத்தி தியானித்து நல்வாழ்வு வாழ்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.